Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
பொதுத்தேர்தலுக்காக மட்டக்களப்பு மாவட்டத்தில் 17 சுயேட்சை குழுக்கள் இதுவரை கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதுடன் 2 சுயேட்சை குழுக்கள் மற்றும் ஒரு அரசியல் கட்சி இதுவரை வேட்பு மனுக்களை சமர்ப்பித்துள்ளதாக மட்டக்களப்பு மாவட்ட தெரிவத்தாட்சி அதிகாரியும் மாவட்ட அரசாங்க அதிபருமான திருமதி ஜே ஜே முரளிதரன் தெரிவித்தார். இன்று பிற்பகல் மட்டக்களப்பு மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
24ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 14ஆம் தேதி நடைபெற இருக்கும் பாராளுமன்ற தேர்தலுக்கான சகல ஏற்பாடுகளும் மட்டக்களப்பு மாவட்டத்திலே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இம்முறை 4,49,686 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். 442 வாக்களிப்பு நிலையங்களிலே இந்த வாக்களிப்புகள் நடைபெற இருக்கின்றது. தபால் மூலம் வாக்களிப்பதற்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் தேதி நாளைய தினமாகும், அதாவது 8ஆம் தேதி நவம்பர். எனவே அதற்கு முன்பதாக தேர்தல் கடமையில் ஈடுபடும் அரசாங்க உத்தியோகத்தர்கள் தபால் மூல வாக்களிப்புக்காக தங்களது விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். அதுபோல் 4ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரை வேட்பாளர்கள் தங்கள் வேட்பு மனுக்களை தாக்கல் செய்ய முடியும். இதுவரை 17 வேட்பாளர்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளார். 2 சுயேட்சை குழுக்களும் அகில இலங்கை தமிழ் மக்கள் தேசிய காங்கிரசும் தங்களுடைய வேட்பு மனுக்களை தாக்கல் செய்துள்ளன. 5 தேர்தல் சட்ட விதி மீறல் முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. எந்த ஒரு இடத்திலும் தேர்தல் வன்செயல்கள் நடைபெறவில்லை. முதல் 11ஆம் தேதி வரை மட்டக்களப்பு மாவட்ட செயலகத்தில் வேட்பு மனுக்களை தாக்கல் செய்ய முடியும். இதுவரை 17 சுயேட்சை குழுக்கள் கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளார்கள். 2 சுயேட்சை குழுக்களும் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் எனும் கட்சியினரும் இதுவரை தங்களுடைய வேட்பு மனுக்களை தாக்கல் செய்துள்ளார்கள். இந்த பணிகள் அக்டோபர் மாதம் 11ஆம் தேதி 12 மணியுடன் முடிவடையும். அதன் பின்னர் யாரும் வேட்பு மனுக்களை தாக்கல் செய்ய முடியாது. வரும் பொழுது சுயேட்சை குழுக்களில் 3 பேர் மட்டுமே மாவட்ட செயலகத்துக்குள் அனுமதிக்கப்படுவார்கள். அரசியல் கட்சிகளுக்கு செயலாளர் உட்பட 4 பேர் உள்ளே வர அனுமதிக்கப்படுவார்கள். இவர்கள் எந்த ஊர்வலமாகவோ கோஷம் எழுப்பிய வண்ணமோ வருவது தடை செய்யப்பட்டுள்ளது.